Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த இளம் குஞ்சுகள் வளர்ப்பில் இருக்கிற சவால்கள் என்னென்ன, அதை பற்றி தான் இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் பேச போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இளம் குஞ்சுகள் வளர்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சவாலாக இருக்கும். பண்ணை ஆரம்பித்தவங்களுக்கும் சரி, இல்லை அனுபவமானவங்களுக்கும் சரி. அது ஏன் அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா இயற்கை காரணங்கள், இன்னொன்று பார்த்திங்கன்னா செயற்கை காரணங்கள். ஓகேங்களா? இயற்கை காரணங்களில் பார்த்திங்கன்னா வர்ற நோய்கள், அதுக்கப்புறம் வந்து இயற்கையான எதிரிகள். ஓகேங்களா? கீரி, நாய், வல்லூரி, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து கழுகு, பூனை, இது எல்லாமே வந்து இயற்கையான எதிரிகள் அதுங்களுக்கு. அதனால் அதுங்க வளர்ந்து அந்த பிரித்து விட்டு ஒரு ரெண்டரை மாதம் ஆகிறதுக்குள்ளே நமக்கு வந்து ஒரு ப ஒரு பகுதியே வந்து ஒரு டேமேஜ் ஏற்படுத்திடும், சேதம் ஏற்படுத்திடும். அதுவும் இல்லாமல் செயற்கை காரணங்கள்னு பார்த்திங்க அப்படின்னா கோழிகள் கொத்துறது, மற்ற கோழிகள் வந்து அதுவும் இயற்கையில் தான் வந்துடும். அது இல்லாமல் செயற்கை காரணம் பார்த்திங்கன்னா ஆக்சிடென்ட்ஸு, பைக்கில் அடிபட்டுருங்க, காரில் அடிபட்டுரும், அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் மாடு இதில் அடிபட்டுரும். இந்த மாதிரி விஷயங்கள் செயற்கையாகவும் நம்ம வந்து நடைபெறுது. இதுக்கெலாம் இன்னொரு ரீசன் பார்த்திங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் கோழியே இல்லை அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் வந்து ஒரு மாத குஞ்சுங்களை வாங்கி வளர்த்தீங்க அப்படின்னா மூணே மாதத்தில் ஓரளவுக்கு வெயிட் கெயின் பண்ணி நல்லா ஆக்டிவாக வந்துடும். அதே போல் இழப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன் அப்படின்னா அதை துரத்திக்கிட்டே இருக்கிற பெரிய கோழிகள் இருக்காது பண்ணையில். ஓகேங்களா? பண்ணையில் பெரிய கோழிகளே இல்லை, வெறும் குஞ்சுகள் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அந்த குஞ்சுகளை வளர்க்குறது ரொம்ப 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 ஈஸி. ஏன் அப்படின்னா பெரிய கோழிகள் இல்லாதனால நீங்கள் கொடுக்குற ஃபுல் ஃபீடையும் அந்த குஞ்சுகள் ஈஸியாக சாப்பிட்டு அதுக்கான எனர்ஜி கிடச்சி சீக்கிரம் வளரும். அதே போல் மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். இதுங்க தொ துரத்தி துரத்தி கொத்திக்காமல் அதுங்க வந்து நல்லா பீஸ்ஃபுல்லாக நல்லா செட்டில்டாக இருக்கும். அதனால் அதுங்களுக்கு வந்து வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். ஒரு விலங்கு, ஒரு பறவை, ஒரு மனிதன் யாராக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஷே ஒரு ஷைனிங் உடம்புல வந்துடும், ஒரு பளபளப்பு தன்மை வந்துடும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ப்ரெஷரும் ஒரு டார்ச்சரும் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய முகமும் சரி, மனதும் சரி, உடலும் சரி வந்து பாதிக்கப்படும். அதுதான் வந்து இங்கே மிகப்பெரிய ரோலாக வந்து இந்த பண்ணைகளில் இருக்குது. நான் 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 வந்து ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ்டாக பார்த்துட்டு தான் உங்களுக்கு வீடியோஸ் எது வந்தாலும் நான் சொல்லுவேன். நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்தே நான் வந்து சாரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நான் வந்து பண்ண வச்சுருக்கேன். ஸோ நான் அந்த அனுபவத்தில் தான் உங்களுக்கு வந்து இது எல்லாமே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த குஞ்சுகள் பார்த்திங்கன்னா அதே மூணு மாதம் தான் ஓரளவுக்கு சின்னதாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு எல்லா கோழியும் கொடுத்துட்டு நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு திரும்ப ஒரு பேட்ச் வாங்கினேன். வாங்கி வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா அது மூணு மாதத்தில் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு அரை கிலோ ரேஞ்சுக்கு வளர்ந்துருந்தது.
அதை வச்சு தான் இந்த வந்து இந்த இந்த ஒரு இந்த பதிவு வந்து மக்களுக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து உங்களுக்காக போடுறேன். கொஞ்சம் இளம் குஞ்சுகளை வளர்க்குறது சவால். அதுக்கு காரணம் இயற்கை எதிரிகள், அதுக்கப்புறம் நோய்கள், அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெரிய கோழிகள். தாய்க்கோழி கூட இருக்கும்போதுமே அப்படி தான். அந்த தாய்க்கோழியை சில கோழிகள் கொத்தி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும், இரையை திங்க விடாது. இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ்லேயே வந்து அதுங்க வளரும். இதனால தான் நமக்கு இழப்புகளும் ஏற்படுது, வளர்ச்சியும் வந்து பெருசாக இல்லாமல் இருக்கும். இந்த இந்த அனுபவம் உங்களுக்கும் எனக்கு தெரிஞ்சு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். நான் சொல்கிறது கரெக்டு அப்படின்னா ஓகே அப்படின்னு போடுங்க, எஸ்ன்னு போடுங்க. இல்லை இதில் ஏதாவது டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, தப்பாக சொல்கிறீங்கனாலும் ஓகே அதையும் சொல்லுங்கள். சரி, இது எப்படி இங்கே ஓவர் கம் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு கோழிகளை வந்து ஒரு ரெண்டு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வரைய தனியாக நீங்கள் ஒரு ரூமில் மெயின்டைன் பண்ணி அதுங்களுக்கு சரியாக ஃபுல் ஃபீட் கொடுத்து வளர்த்து ஓரளவுக்கு அதுங்க ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் ஆனதுக்கப்புறம் மேய்ச்சலை விடலாம். மேய்ச்சலை விடும்பொழுது அதுங்க அந்த அளவுக்கு ஓரளவுக்கு உடம்பு வளர்ந்துருக்கும். அதுக்கப்புறம் வந்து அது இயற்கை சூழ்நிலையை எதிர்த்து வாழறதுக்கான வயது அதுங்களுக்கு வந்திருக்கும். அதே போல் இல்லை நீங்கள் மேய்ச்சலை விட்டுட்டாலும் அப்பப்போ அந்த கோழி குஞ்சுகளுக்கு என்ன பாருங்கள், இந்த சின்ன குஞ்சு உள்ளே வந்து பெரிய கோழி தீவனம் வச்சுட்டேன், சின்ன குஞ்சுகளுக்கு இங்கே அரிசி போட்டேன், அதுலேயும் நாலு பெரிய கோழி வெளியே வந்துருச்சு பாருங்கள். வெளியே வந்து இதில் துரத்தி விட்டு சாப்பிடுதுங்க. ஸோ அதனால் எந்த எப்போல்லாம் நீங்கள் அந்த குஞ்சுகள் தனியாக வருதோ அப்போல்லாம் உங்களுக்கு நீங்கள் ஃபீட் கொடுத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா வளர்ச்சியையும் நல்ல ஒரு எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.